ஜீவா டுடே பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், செயற்பாட்டாளர் உங்கள் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் கட்சியை பாரதிய ஜனதா இயக்குது அப்படிங்கிற விமர்சனம் கட்சி தொடங்கினதுல இருந்து இருந்தது. அப்புறம் என்னப்பா யார் புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் இந்த பெரியாரிஸ்டுகள், இந்த திராவிட இயக்க உணர்வாளர்கள்லாம் பாஜக பி டீம், பாஜக பி டீம், நீங்க கமலஹாசனை சொன்னீங்க, அவர் கடைசியில் பார்த்தா திமுக வந்து ராஜ்யசபாவுக்கு வந்து நின்றுட்டாரு. இப்படியே யாரு ரஜினிகாந்தை சொன்னீங்க, இப்படி எல்லாரையும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அவர் உண்மையிலேயே எந்த தயவும் இல்லாமல், எந்த பின்னணியும் இல்லாமல் விஜய் வருகிறார் பாருங்க. பாஜகவையும் படுத்துறாரு, திமுகவையும் இது பண்ணாம ஒருத்தர் பெரியாரை கொள்கை தலைவராக கொண்டு ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னாங்க. ஆனா இப்ப இந்த விவகாரத்தில் I stand with விஜய்னு பிஜேபியினர் எல்லாருமே விஜய் பக்கம் நிக்கிறாங்க. இந்த நிலையில் பாஜக இதை பயன்படுத்தி கூட்டணி வைத்துக் கொள்ளும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் ரொம்ப தொடர்ச்சியா வருது. குறிப்பா ஒரு வலதுசாரி பத்திரிகையாளர் அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, விஜய்க்கு வேற வழியே இல்லை, நீ மாட்டிக்கிட்ட, ஒழுங்கா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துருன்னு சொல்லி ஒரு மிரட்டல் இல்லை, அவர் யதார்த்தமா சொல்றாரு, வேற வழியில இங்க வந்துதான் ஆகணும்னு. எடப்பாடியும் விஜயை ரொம்ப பாராட்டிக்கிட்டு விஜயை விமர்சிக்காம விஜய் பக்கம் தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் எடப்பாடியும் பேசிட்டு இருக்காரு. அண்ணாமலையும் விஜயின் மனநிலையை நான் புரிந்து கொள்கிறேன் அப்படிங்கிறாரு. ஸோ என்ன அண்ணாமலை, எடப்பாடி, மேல இருக்க மோடி, அமித்ஷா, ஹேமா மாலினின்னு எல்லாருமே விஜயை கொண்டாடுகின்ற, விஜய் பக்கம் நிற்கின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இது எப்படி, இதையெல்லாம் அப்படியே ஒரு ஜனவரிக்குள்ள ஒரு அலைன்ஸா ஃபார்ம் ஆயிருமா, எப்படி பாக்குறீங்க?
இதுல மிக முக்கியமாக நீங்க பல பெயர்களை சொன்னீங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய கருத்து, அண்ணாமலையினுடைய கருத்து, ஹேமமாலினுடைய கருத்துன்னு. நான் ரொம்ப முக்கியமா அண்ணா ஹெச் ராஜாவினுடைய கருத்தை பாக்குறேன். ஏன்னா விஜய் என்பவரை ஜோசப் விஜய் என்று தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் செய்தவர் அண்ணன் ஹெச் ராஜா தான்.
ஆமா ஆமா ஆமா
அண்ணன் ஹெச் ராஜா அந்த பெயரை சொல்கிறவரை விஜயினுடைய பெயர் ஜோசப் விஜய் என்று யாருக்குமே தெரியாது. ஏன் எனக்கே தெரியாது என்று வைத்துக் கொள்ளுங்களேன்.
ஆமா ஆமா யாருக்குமே தெரியாது.
அப்போ ஜோசப் விஜய் என்று, ஆமா, ஜோசப் விஜய் என்று விஜயை ஒரு மத அடையாளத்துக்குள் அடைத்தவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள்.
விஜய் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆமா,
அப்போ ஹெச் ராஜாவினுடைய ஸ்டேட்மெண்ட் எவ்வளவு முக்கியம்னா, என்ன தவறு செய்து விட்டார் விஜய்? 2 மணி நேரம் தாமதமாக வந்தது மிகப்பெரிய தவறா? அதற்காக அவர் கைது செய்யப்படுவாரா என்று இன்றைக்கு கேட்கிறார். இவ்வளவுதான் செய்தி. இதுல மிக முக்கியமாக பேசியாக வேண்டிய செய்தி என்று ஒன்று இருக்கிறது. ஏன் ஹேமமாலினியை அனுப்பி வைத்தார்கள்? ஹேமமாலினிக்கு இதுல என்ன தொடர்பு இருக்கிறதுன்றத நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணீங்கன்னா, இந்த குழு வந்ததே விஜய்க்கு ஃபேவரா தான் வந்த குழு. ஹேமமாலினியும் விஜயினுடைய தாயாரும் அணுக்க தோழிகள்.
எனவே இந்த ஒரு உறவை பேண வேண்டும் என்பதற்காகத்தான் இதுல அவங்க கொடுத்த இன்புட்ஸ் தான்.
ஓ ஓ
நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்த குழு அனுப்புவதற்கு முன்பாக விஜயினுடைய தாயாரிடத்திலே இந்த ஆலோசனைகள் எல்லாம் பெறப்பட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எப்படி சார் சொல்றீங்கன்னா, இது எல்லாமே நடந்த சம்பவங்கள் தான்.
ஓகே ஓகே.
என்ன அப்படின்னா, அவங்க பாஜக தரப்பிலிருந்து முதல்ல விஜயினுடைய தாயாரை தான் தொடர்பு கொண்டு பேசுறாங்க.
ம் ம் ம்
பேசியதற்கு பிறகு இங்க எல்லாமே ஒரு பிக்சிங் ஆகுது. பிக்சிங் ஆனதற்கு பிறகு இந்த குழுவை ஹேமமாலினி தலைமையில அனுப்புறாங்க. இல்லைன்னா நீங்க பாருங்களேன், இது வரைக்கும் வேற எங்கேயும் ஹேமமாலினி தலைமையில் குழு அனுப்பப்பட்டதாக வரலாறே கிடையாது. ஹேமமாலினி குழுவில இடம் பெற்றிருப்பார். ஹேமமாலினி தலைமையில் குழு அனுப்பப்படாது. ஏன்னு கேட்டா, ஹேமமாலினி ஒரு முழு நேர அரசியல்வாதியோ களத்தில் இயங்கக்கூடிய அரசியல் தலைவரோ அல்ல. அவர் சந்தர்ப்பவாதத்தால் அரசியலுக்கு வந்தவர், அவ்வளவுதான். தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அதனால தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஹேமமாலினி தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதே பலருக்கு தெரியாது.
ம்.
இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ இதற்குள்ளாகவே ஒரு அரசியல் இருக்கிறது. இன்னொன்று, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை தாண்டி வேறு எந்த கட்சியாவது விஜயை ஆதரிக்கிறதான்னு பாருங்க. எந்த கட்சியும் ஆதரிக்கல. இப்ப ஹேமமாலினி குழு வந்தது இல்ல, அந்த குழு பேசும்போது கூட பத்திரிகையாளர்கள் எழுப்புகிற கேள்விக்கு அண்ணாமலை தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி பேசுறாரு பத்திரிகையாளர்கள் இடத்துல. அவர் ஒரு சராசரி பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி பேசிட்டா கூட இங்க பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அவருக்கு எப்பவுமே அந்த ஒரு பாஜகவினுடைய முகம் நான் தாங்கிற அந்த பார்வை இருக்கும்ல, அப்படி இருந்தா கூட அது பிரச்சனை இல்லை. ஆனா அவர் எப்படி பேசுறாருன்னா, இந்த சம்பவத்துக்கு நான் தான் விஜய்க்கு அத்தாரிட்டிங்கிற மாதிரி பேசுறாரு. பத்திரிகையாளர்களை கிராஸ் பண்ணி பேசுறாரு. அவருக்கு எழுப்பப்பட்ட கேள்வி இல்லை. அப்போ நான் ஏற்கனவே சொன்னதை போல இது எல்லாமே ஒரு செட்டிங்குள்ள கொண்டு வந்து 100 விழுக்காடு விஜயை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எட்டு செல்வதற்கு இந்த வாய்ப்பை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பயன்படுத்தி கொண்டார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. இப்ப என்னன்னா, இவங்களுடைய ஏற்கனவே போட்டு வைக்கப்பட்ட கணக்கு தான் சார். நாம ஜீவா டுடேவிலேயே பேசணும். 8 மாதத்துக்கு முன்பு எனக்கு நன்றாக நினைவு இருக்கு. இது ஒரு முக்கோண காதல் கதையாக போய் முடியும்னு நான் சொன்னேன். பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, விஜய், இது ஒரு முக்கோண காதலாக போய் முடியும்னு சொன்னேன். அந்த முக்கோண காதலாக போய் முடிவதற்கான எல்லா வாயில்களையும் பாரதிய ஜனதா கட்சி திறந்து வச்சிருச்சு. நீங்க விஜய்க்கு வந்து எந்த விதமான ஸ்டாண்டும் இல்லைன்றது இந்த பிரச்சனையில வெளிப்பட்டுருச்சு. விஜய் ஒரு சின்ன அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்படுவாரே ஆனால் அவரை எளிதாக எடுத்து பாக்கெட்டுக்குள் சொருகிக் கொள்ள முடியும் என்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் விஜயே இன்றைக்கு தமிழ்நாட்டுல பட்டவர்த்தனமாக வெளிச்சம் போட்டு காட்டிட்டார். இதுதான் விஜயினுடைய ஸ்டாண்டு. விஜய்க்கு வந்து ஒன்றிய அரசினுடைய அழுத்தம் வந்தால் எதிர்த்து நிக்கிற கேப்பபிலிட்டி இருக்குன்னா இங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் கட்சியினுடைய பிரச்சார பயணத்தில் அவர் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து பலியானார்கள் என்று சொன்னால் கூட அதை எதிர்கொள்கிற துணிச்சலே விஜய்க்கு கிடையாதுங்கிற போது, ஒன்றிய அரசு ஒரு நெருக்கடி கொடுத்தா விஜயால எதிர்த்து நிக்க முடியுமா?
ஒன்றிய அரசு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தா நான் செய்ய மாட்டேன்னு விஜயால சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதனாலதான் இந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் போய் எப்படி டக்குன்னு தாய் கோழியிடம் போய் தஞ்சம் அடைஞ்சிடுமோ, யாராவது ஒருவர் விரட்டி கொண்டு வந்தால், அது போல விஜய் போய் பாரதிய ஜனதா கட்சியிடம் தஞ்சம் அடைஞ்சிருக்கார். இப்ப எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்கெட்சுக்குள்ளதான் நடந்துகிட்டே இருக்கு. இப்ப தமிழ்நாட்டிலிருந்து விஜய்க்கு ஆதரவாக எழுகிற குரல்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு குரல்கள் தான் எழுந்து கொண்டே இருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சிக்குள் ஏற்கனவே இருக்கிற கூட்டணி கட்சிகளினுடைய குரல்கள் தான் எழுந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் தான் நீங்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய குரலையும் அதிமுகவினுடைய குரலையும் எடுத்துக்கணும். அப்போ நாம் ஏற்கனவே சொன்னதை போல இந்த முக்கோண காதல் இப்போது திருமணத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்ப பாரதிய ஜனதா கட்சி தான் இப்ப, ஏன்னா அவரே நன்றி சொல்லிட்டாரு விஜயே, என்னை ஆதரித்தவர்களுக்கு இந்த நேரத்தை ஆதரித்த அரசியல் கட்சி தலைவர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த அரசியல் கட்சி பாஜக தான். அப்ப அப்படி ஒரு கூட்டணிக்கு இங்க ரெடி ஆகுறாங்கன்னா, அப்ப விஜய் உருவாக்கி வைத்திருந்த பிம்பம் இருக்குல்ல, பெரியார் கொள்கை தலைவர், அம்பேத்கர் கொள்கை தலைவர், பாஜகவுடன் கள்ள கூட்டணி திமுகன்னு இவ்வளவு நாள் பேசிட்டு இருந்தார்ல, அப்ப வந்து அந்த விஷயத்தை இனி பேச முடியாதுல்ல அவரால்.
சார், அவர் அன்னைக்கு பேசுனதையே யார் தமிழ்நாட்டுல நம்புனாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? விஜயினுடைய பேச்சு அன்றைக்கே ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க விஜயினுடைய அணுகுமுறை துவக்கத்திலிருந்து வலது கை அடித்தால் வலிக்கும், இடது கை அடித்தால் வலிக்காது என்பது ஒரு பொதுவான பார்வை இருக்குல்ல. ஏன்னா இந்த இடது கையினுடைய அந்த தாக்கம் என்பது கொஞ்சம் குறைவாகவே இருக்கணும். அந்த மாதிரி லெப்ட் ஹேண்ட்ல அடிக்கிறது தான் பிஜேபியை, ரைட் ஹேண்ட்ல ஓங்கி அடிக்கிறது திமுகவை. இப்ப நீங்க ரெண்டுமே ஆளுங்கட்சி, ஒன்றியத்தில் பாஜக ஆளுங்கட்சி, இங்க மாநிலத்தில் திமுக ஆளுங்கட்சி. ரெண்டு கட்சியையும் நீங்கள் சமமாக பாவிப்பதாக இருந்தால் இரண்டு கட்சியும் ஒரே தட்டில் வைத்து நீங்கள் விமர்சிப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா அந்த வாய்ப்பே இங்க களத்துல இல்லை. ஏன்னா ஒரு பாசிச மனநிலையோடு இயங்குகிற கட்சிக்கும் சமூக நீதி பார்வையோடு இயங்குகிற கட்சிக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. நீங்க ஒரே அளவுல விமர்சிக்கவே முடியாது முதல்ல. இன்னொன்று, விஜய் போன்றவர்கள் யாரை கொள்கை தலைவராக முன்னிறுத்தினாங்க, யாரை அடையாளப்படுத்துறாங்க, அந்த அடையாளங்களுக்கு பின்னால் இருந்த சித்தாந்தங்கள் இங்கே செயல்பாட்டுக்கு வந்ததற்கு மிக முக்கிய காரணமான இருந்த கட்சிகளில் ஒன்றுதான் திமுக. அப்ப திமுகவை நீங்க பாஜகவோடு ஒப்பிட்டே விமர்சிக்க முடியாதுல்ல விஜயால. ஆனா விஜய் என்ன செஞ்சாருன்னா பாஜகவை விட கூடுதலாக திமுகவை விமர்சிச்சார். அப்ப விஜயினுடைய முகம் இங்கேயே அடிபட்டு போச்சு இல்ல உங்களுக்கு. நீங்க ஒரு தட்டில் வைத்து விமர்சிக்க முடியாத கட்சியை ஒரு படி மேலே வைத்து விமர்சிக்கிறீங்க. அப்ப நீங்க யாருடைய ஆளாக இருக்கீங்க? உங்களுடைய குரல் எப்படி இருந்துச்சுன்னா சீமானினுடைய இன்னொரு குரலாக இருந்துச்சு. சீமான் இதே வேலையை தான் செய்வார்.
திமுகவை விமர்சிக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வன்மத்தை கக்குவது போல கக்குவாரு. பாஜகவை விமர்சிக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை எங்க பங்காளிங்க சண்டைங்கிற மாதிரி கொண்டு போவார். அங்க ஒரு ஸ்டாண்டும் இங்க ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். ரெண்டுமே வலிமையான எதிர்ப்பு மாதிரி பதிவு செய்ய முயற்சித்து இந்த எதிர்ப்பை குறைவாகவும் இந்த எதிர்ப்பை வலுவாகவும் பதிவு செய்வார். இதே வேலையை தான் விஜய் செஞ்சாரு. இது களத்துல அம்பலப்பட்டு போச்சு. விஜய் எப்போது திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் எந்த ஸ்டாண்டும் எடுக்காம இருந்தாரோ அப்பவே விஜய் யார் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்சிருச்சு. விஜய் இப்படிப்பட்ட குரலைத்தான் வெளிப்படுத்துவார். இன்னொன்னு சார், வாக்கு திருட்டுன்னு இங்க ஒண்ணு நடந்துருச்சுல, இத வந்து இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணிட்டார்ல. அப்ப நீங்க இது நடந்து முடிந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய மக்கள் திரளை கூட்டி ஒரு மாநாடு நடத்துறீங்கல்ல சார். அப்ப இந்த மாநாடை நடத்துகிற நீங்கள் இதற்கு எதிராக ஒரு தீர்மானத்தை வடித்திருக்கணுமா இல்லையா? அங்க ஒரு தீர்மானம் நீங்க போட்டீங்களா? இதற்கு எதிராக நீங்க ஒரு வார்த்தை பேசுனீங்களா? உங்களுக்கும் சேர்த்து தானே பாதிப்பு. பாரதிய ஜனதா கட்சியை ஒரு இடத்துல நீங்க விமர்சிச்சீங்களா? அப்ப இதெல்லாம் நாட்டு மக்கள் பாக்குறாங்கல்ல. கொதிநிலையில இருக்கிற ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்காக நாடாளுமன்றம் முடக்கப்பட்டிருக்கு, டெல்லி கொதிநிலையில இருக்கு, எதிர்கட்சிகள் தேர்தல் ஆணையத்தை நோக்கி நடைபயணமா போறாங்க. தேர்தல் ஆணையம் பூட்டு போட்டுட்டு போயிடுச்சு சார் வீட்டுக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலகத்துல பூட்டு தொங்குது, சங்கிலியில் பூட்டு மாட்டப்பட்டு பூட்டு தொங்குது. எதிர்கட்சிகள் வர்றாங்கன்னு எதிர்கட்சிகள் வரக்கூடாது என்பதற்காக தேர்தல் ஆணையம் வரலாற்றில் முதல் முறையாக பூட்டப்பட்டிருக்கு. நீங்க ஒரு மிகப்பெரிய மக்கள் திரளை கூட்டி மாநாடு நடத்துறீங்க, அங்க ஒரு எதிர்ப்பை பதிவு செய்யல. இப்ப இங்கேயே உங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்றது பல்லு இழிச்சிருச்சா? அப்ப பாஜகவை எதிர்ப்பதாக சொன்ன விஜயினுடைய குரல் அன்றைக்கே அம்பலப்பட்டு போயிடுச்சு. மக்கள் யாரும் நம்பல. அதனால அவருக்கு நல்லா இப்ப தெரியுது, நாம அம்பலப்பட்டு போயிட்டோம், இப்ப நம்மை தற்காத்துக் கொள்வது ஒன்றுதான் வழி. நான் என்ன கேட்கிறேன், விஜய் இவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக நிக்க முடியாது, நிச்சயமாக நிக்க முடியாது. அப்போ இதை நியாயப்படுத்தி பேசிய பாஜக ஒரு பக்கம், இப்ப அடர்த்தியான வாக்கு வங்கி வைத்திருக்கிற திமுகவுக்கு இணையான கட்சின்னு இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல அடையாளப்படுத்தினா அது அதிமுகவை தான் அடையாளப்படுத்தணும். ஏன்னா இங்க ரெண்டு கட்சிக்கு தான் பேஸ், ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக. இந்த ரெண்டு கட்சிக்கு தான் தேர்தலை எதிர்கொள்ள முடியும். மற்ற கட்சிகள்லாம் தேர்தலை சந்திக்கலாம், அவ்வளவுதான். தேர்தல் எதிர்கொள்ளணும்னா அதற்குண்டான கட்டமைப்பு இந்த ரெண்டு கட்சிக்கிட்ட இருக்கு. அப்ப இந்த ரெண்டு கட்சியில் ஒரு கட்சி ஏற்கனவே ஒரு கூட்டணியில செட்டில் ஆயிருக்கு. அதோடு போய் நின்னா யாருக்கு தெரியும், 15 எம்எல்ஏ வரலாம்னு அவருக்கு ஒரு ஆசை காட்டியிருக்கலாம். நீங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு கூடுதல் இடங்களை தர்றோம்னு சொல்லிருக்கலாம். ஏன் பாஜக எங்களை விட கூடுதல் இடங்களை உங்களுக்கு தர்றோம்னு சொல்லியிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு இதுல ஒரு செக்மேட் இருக்கு. விஜயை காரணம் காட்டி அதிமுகவினுடைய சீட்டுகளை குறைப்பதற்கு. அதனால பாஜக எல்லா வேலையும் செய்வதற்கு தயாராகவே இருக்கும். இது விஜய்க்கு தெரியுமா தெரியாதான்னா, விஜய் இதெல்லாம் தெரிந்து கொள்கிற மனநிலையில் இல்லை. ஏன்னா அவருக்கு அரசியல் களமே புதிது. அரசியல் களத்துல என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியல. ஆனா ஒரு நெருக்கடிக்கு இப்போதைக்கு ஒரு விடை கிடைக்கணும்ல, அந்த விடை பாஜக கூட்டணியாக இருந்தால் சரியா இருக்கும்னு யாராவது போய் அவர் காதுல சொன்னா உடனே அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் இருப்பவராகத்தான் விஜய் வெளிப்பட்டிருக்கார். அதைத்தான் ஏற்றுக்கொண்டு 4 நாட்களாக விஜய் நிசப்தமான முறையில் செய்து கொண்டிருக்கிறார் தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆனால் அப்படி ஒரு கூட்டணி வந்தா அப்ப இவருக்கு செல்ல இருக்கின்ற கொஞ்சம் அரைகுறை மனநிலையில் இருந்த கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் வாக்குகளும் செல்லாதுல்ல பாஜகவோட சேர்ந்துட்டாருன்னா?
சார், இப்பவே அவருக்கு வந்து கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் பெரிதாக கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு மாய தோற்றம் தான். அதெல்லாம் ஒன்னும் அவ்வளவு பெரிய வாக்குகள் எல்லாம் கிடைச்சிடாது. நீங்க வக்பு சீர்திருத்த மசோதா என்று ஒன்று கொண்டு வந்ததற்கு பிறகு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு first time in Modi history sir, Modi வந்து 10 ஆண்டு கால ஆட்சியை திடமாக நிறைவு செய்தவர். அவருக்கு ஜேபிசினா என்னன்னே தெரியாது. பாராளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு என்றால் என்னவென்றே தெரியாது. அது கருப்பா சகப்பான்னு தெரியாது. முதல் முறையாக பாராளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவுக்கு ஒரு மசோதாவை அனுப்பி அந்த கூட்டுக்குழுவுக்கு பிரதிநிதிகளை நியமித்து அவர்களை நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்துக்கு அனுப்புகிற பணியை மோடி செய்ய வேண்டிய நிலைக்கு யாரு தெரியுமா தள்ளினது? திமுக தான் தள்ளுச்சு. அது மட்டுமல்ல, பாராளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில போய் வந்தவர்கள் யாரும் வாய் திறக்கல, காங்கிரஸ் உட்பட. திமுக மட்டும்தான் தனியா ஒரு பிரஸ் மீட் வச்சு அண்ணன் எம் எம் அப்துல்லாவும் ஆர் ராசாவும் உட்கார்ந்து மக்கள் சொன்ன கருத்து இதுவாக இருந்துச்சு, ஜேபிசி ஏத்துக்கிட்ட கருத்து இதுவாக இருந்துச்சு, மக்கள் சொன்ன எதையுமே ஜேபிசி செய்யல, ஜேபிசி ஏற்கனவே ஒரு அஜெண்டாவோட வந்துச்சு, அந்த அஜெண்டாவை தான் இப்ப சப்மிட் பண்ணிருக்காங்க, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு இவர்களுடைய முகத்திரையை கிழிச்சது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சுதா? முடிஞ்சதற்கு பிறகு தமிழ்நாட்டுல முதலமைச்சர் சொல்றாரு, என்னதான் நீங்க வக்பு சீர்திருத்த மசோதாவை கொண்டு வந்து செயல்படுத்தினாலுமே கூட வக்பு சீர்திருத்தத்தை தமிழ்நாட்டுக்குள் நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றாரு. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாநிலத்துல எந்த முதலமைச்சரும் சொல்லாத ஸ்டேட்மெண்ட். இதெல்லாம் இஸ்லாமிய மக்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்படி சொல்கிற ஒரு தலைவர் வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்வாங்களா? திருப்பரங்குன்றத்துல வந்து சிக்கந்தர் மலையா கந்தர் மலையான்னு காலங்காலமாக வழிபாட்டு முறைகள் பேணப்படுகிற ஒரு இடத்தில் ஒரு அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்பதற்காகவே பாரதிய ஜனதா கட்சி இந்து முன்னணி திட்டமிடுகிற போது லெட்டர்பேட் இயக்கங்கள் கூட கருத்து சொல்றாங்க சார். லெட்டர்பேட் இயக்கங்கள் கூட கருத்து சொல்றாங்க. விஜயினுடைய கருத்து என்னவென்றே தெரியவில்லை. நீ பாஜகவினுடைய ஆதரவு கருத்தா கூட இருந்துட்டு போட்டு தப்பு கிடையாது. ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்ல. ஒரு ஸ்டாண்டே இல்லாம நான் நடுநிலைமையாக இந்த விஷயத்தில் பேசாமல் மௌனியாக இருப்பேன் என்று சொன்ன விஜயை மக்கள் எப்படி நம்புவாங்க? அதிலும் குறிப்பாக மத சிறுபான்மையினர் எப்படி நம்புவார்கள்? ஸ்டேன் சாமியார்னா யாருன்னு தெரியுமா விஜய்க்கு? கடந்த காலத்தில் நடந்த வரலாறு என்ன என்று தெரியுமா விஜய்க்கு? அப்ப கிறிஸ்தவ மக்களுக்கு எவ்வளவு பெரிய அநீதிகள் இந்த மண்ணில் இழைக்கப்பட்டிருக்குன்னு தெரியுமா?
சார், அவ்வளவு தூரம் போவேணாம்.
இந்த
மணிப்பூர்ல சமீபத்துல என்ன நடந்தது? அவ்வளவு பெரிய கொடூரம் நடந்தப்போ விஜயனுடைய பதிவு என்ன, பதிலடி என்ன, அறிக்கை என்ன?
அப்போ மத சிறுபான்மையினர்கள் எதை நம்பி விஜய் பக்கம் போவார்கள்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர்கள் ஒன்றும் அரசியல் புரியாமல் போகக்கூடியவர்கள் அல்ல. இன்னொன்று, நீங்க திமுக தான் இங்க சர்வரோக நிவாரணியான மத சிறுபான்மையினருக்கு கேட்டா இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை சார், அதான் உண்மை. அப்போ திமுக வர வேண்டும் என்றுதான் அவர்கள் கருதுவார்களே தவிர, திமுகவினுடைய தலைமை இங்கே நிலை பெற வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே தவிர, மாறாக ஒருவர், சார் நான் கேட்கிறேன், இங்க மத சிறுபான்மையினருக்கு தெரிந்தோ தெரியாமலோ அரணமைத்த கட்சிகள் ரெண்டு கட்சி. நான் தெரிந்தோ தெரியாமலோனா கொள்கை இல்லாமன்னு சொல்ல வரல, மத சிறுபான்மையினர் பக்கம் நிற்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயத்தின் பேரில் நிற்க வைக்கப்பட்ட ரெண்டு கட்சிகள் யாருன்னு கேட்டா, ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக. அது வாக்கு அரசியலாக இருக்கலாம், கொள்கை நிலைப்பாடாக இருக்கலாம், சித்தாந்தமாக இருக்கலாம், எது வேணுமோ நீங்க வச்சுக்கோங்க. ரெண்டு கட்சி நின்னுச்சு இல்ல சார். அதுல அதிமுக சில நேரங்களில் தன்னுடைய நிலைப்பாட்டில் மாறுதலை ஏற்படுத்தி இருக்கு. ஆனா அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுல போய் அடிச்சு அடிச்சு சத்தியம் பண்ணார் சார். பாஜகவோடு கூட்டில்லை, நான் பாஜகவை எதிர்க்கிறேன்னு சொன்னாரு. ஒரு கட்சி போய் முஸ்லீம் கட்சி அக்னாலேஜ் பண்ணுச்சு அவரை. ஆமாங்க, அவர் பாஜகவோடு ஒட்டும் இல்லாம உறவும் இல்லாம இருக்குன்னு நம்புனாங்களா இஸ்லாமியர்கள்? ஒரு வாக்கு கிடைத்ததா அவர்களுக்கு? அந்த முஸ்லீம் கட்சியும் சேர்ந்து கடலிலே மூழ்கியது தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல. இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ அதிமுக கடந்த காலத்தில் இடஒதுக்கீட்டை உறுதி செய்த இயக்கம், நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இடஒதுக்கீட்டை உறுதி செய்த இயக்கம் அதிமுக. அந்த இடஒதுக்கீட்டால் பயனடைந்த மத சிறுபான்மையினர்கள் எத்தனை பேர்னு தெரியுமா? இன்னொன்றையும் நான் சொல்கிறேன், நோன்பு காலங்களில் இஸ்லாமியர்களினுடைய அந்த நோன்பு திறப்புக்கு கொடுக்கப்படுகிற கஞ்சி இருக்குல்ல, அதற்கு இலவச அரிசியை முதல் முதலில் அறிவித்தவர் அம்மையார் ஜெயலலிதா தான்.
ம்.
இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இவ்வளவுக்கு பிறகும் அந்த கட்சியை மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை என்ன சொன்னா, ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற கட்சியவே நம்பல, எந்த ட்ராக் ரெக்கார்டும் இல்லாம வெறுமனே வசனம் பேசிக் கொண்டிருக்கிற விஜயை எப்படி நம்புவார்கள்? எனவே அது அவர்களுக்கு கிடைக்க போவதில்லை. ஆனா இதுல என்ன ஒண்ணுன்னு கேட்டீங்கன்னா, புதிய இளைஞர்களினுடைய வாக்கு இருக்குல்ல, அதை விஜய் மிஸ் பண்றாருன்றாங்க. இப்படி ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆன, ஏன்னா இவன் இந்த அலைன்ஸ்குள்ள போகாம இருக்கிற கட்சிய ஒரு ஆதர்ச நாயகன் மாதிரி பாக்குறான்.
ம்.
அப்படித்தான் சீமானுக்கு ஓட்டு போட்டான் ஒரு 6% பேர். புதிய வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, 18 வயது நிரம்பி இருக்கிற வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஓட்டு போடும்போது அவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் அரசியல் ஒண்ணு இருக்கு. அதிமுக திமுக ரெண்டும் ஊழல் கட்சி, கூட்டணி வைக்கிறவன் எல்லாம் தப்பான ஆளு, தனித்து நிக்கிறவன் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்குல்ல.
ம். ம்.
அந்த கெத்துக்குள்ள இப்ப வந்து விஜயும் நிக்கிறாருன்னு தான் சீமானுக்கு இருக்கிற பயமே. இப்ப இவர் கூட்டணிக்குள்ள போயிட்டாருன்னா அந்த கெத்தை இவர் இழந்துடுறாரு.
ம்.
இப்ப விஜய்க்கு என்ன நஷ்டம்னா, மதச்சிறுபான்மையினுடைய வாக்குகள் நஷ்டம் இல்லை, முதல் முதலாக ஓட்டு போட வருகிற புதிய இளைஞர்கள் மகளிரினுடைய வாக்கு இருக்குல்ல, பெண்களினுடைய வாக்கு இருக்குல்ல, அது நஷ்டப்படுதுன்ற அந்த வாக்கில் தான் நஷ்டம் ஏற்படுமே தவிர மதச்சிறுபான்மையினர் வாக்கு அவர் குறிவைக்கப்படவும் இல்லை, அது அவருக்கு கிடைக்க போகிற வாக்கும் இல்லை.
ஆமா ஆமா. ம்.
கண்டிப்பா இந்த அரசியல் கணக்கு கருத்தியல் ரீதியாகவும் பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கீங்க, நடைமுறை ரீதியாகவும் சொல்லியிருக்கீங்க. அதே சமயம் தேர்தல் கூட்டணி கணக்கின் அடிப்படையிலும் இது எப்படி போகும் அப்படிங்கிற அந்த அரசியலையும் ஒரு தேர்தல் பகுப்பாய்வு நீண்ட நெடிய காலமாக இந்தியாவினுடைய தேர்தல் அரசியலை கூர் நோக்கி கவனித்து வருங்கிற அடிப்படையில் அதையும் மக்களுக்கு விலாவாரியா எடுத்து வச்சிருக்கீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து இதை எப்படி அணுகணுங்கன்னு ரொம்ப விரிவாக எடுத்துரைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.